இங்கே மட்டும் தினமும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. என்னதான் தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருந்தாலும் இந்த கனமழை தீவிரம் அப்படிங்கிறது இந்த மாவட்டங்களில் மட்டும் தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்களில் நமக்கு தீவிரமான கனமழை இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பதிவாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்டால் மட்டும்தான் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. எதனால இந்த மழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் நிறைய மாவட்டங்கள் அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் ஒரு சில மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையும் பதிவாகிட்டு இருக்கு. அதில் சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக நம்ம பெய்கிறத பார்க்கிறோம். இதில் கனமழை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது மேற்கு தொடர்ச்சி தான், எந்த மாற்றமும் கிடையாது. அதனால சென்னை பகுதிகளுக்கு மிக கனமழை அதி கனமழையெல்லாம் வராது. அதனால கவலைப்படாதீங்க. நிறைய பேர் இரவு நேரங்கள் நள்ளிரவில் எங்களுக்கு சாரல் மழை போல் வந்துக்கிட்டே இருக்குது சென்னையில், இது அப்படியே ஒரு பெருமழையாக மாறி ஏதாவது தீவிரமான ஒரு மிக கனமழையாக வருமா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. தமிழக கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் எந்த ஆபத்தும் கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்ம வடகிழக்கு பருவமழையாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு தாழ்வு பகுதி கடுமையான ஒரு சேதத்தை ஏற்படுத்தும். இது தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால நீங்கள் விடிய விடிய சாரல் மழை பெய்தாலும் நீங்கள் அச்சப்படுறதுக்கு எதுவும் கிடையாது. வானம் மேகமூட்டமாக மாறும், அவ்வப்போது மிதமான மழை மட்டும் சென்னையில் எதிர்பாருங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். அதில் குறிப்பாக நம்ம இடம் குறிப்பிட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா தினந்தோறும் கனமழை அப்படிங்கிறது தேவாலா, பந்தலூர், அதுக்கப்புறம் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் இருக்கக்கூடிய அவலாஞ்சி, உதகமண்டலம், இங்கெல்லாம் தினந்தோறும் நமக்கு கனமழை அப்படிங்கிறது இனி வரும் நாட்களில் இருக்கும். காரணம் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் தான். அதே போல் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டங்களில் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறில் ஒவ்வொரு நாளும் கனமழை இருக்குது. இன்னைக்கு முடிஞ்சிடும் நாளைக்கு முடிஞ்சிரும்னு எதிர்பார்க்காதீங்க. தினந்தோறும் கனமழை இருக்குது வால்பாறையில். அதனால் கோயம்புத்தூர் நகர பகுதியில் வேணால் வானம் மேகமூட்டமும் மிதமான மழையுமாக அவ்வப்போது இருக்கலாம். ஆனால் வால்பாறை பொறுத்தவரை விடவே விடாது மழை பொழிவு. ஏன்னா அதெல்லாம் மலைப்பகுதிகள், தொடர்ச்சியாக கனமழை அப்படிங்கிறது காணப்படும். வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறில் தினந்தோறும் கனமழை இருக்குது. அதே மாதிரியே தேனி, தென்காசிக்கும் கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. மலைப்பகுதிகளுக்கு மிதமானதுலேருந்து கனமழை தேனி மற்றும் தென்காசியில் மலைப்பகுதிகளில் பரவலாக மழை தொடர்ந்து பதிவாகும். ஆனால் மற்ற இடங்களில் மிதமான மழை வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் தேனி மற்றும் தென்காசிலையும் கனமழையானது தீவிரம் அடையும். கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. ஏன்னா நம்ம கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத் மாநிலங்கள், வடக்கு ஆந்திரா, தெலுங்கானான்னு சொல்லிட்டு பல இடங்களில் இந்த மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக பல மாநிலங்களில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக வந்து அதிகரிச்சிருக்குங்கிறதுனால நம்ம தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த பகுதிகளுக்கு கனமழை தீவிரம் அடுத்து வரும் நாட்களிலும் தொடர்ச்சியாக எதிர்பார்க்க முடியும். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் 7 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர்னு சொல்லி மழை பதிவாயிட்டே தான் இருக்குது. மேற்கு தொடர்ச்சியில் குறைய வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடிய சில இடங்கள் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் அப்படின்னு பார்ப்போம். சில நேரங்களில் நீலகிரி மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் 7 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர்னு சொல்லி விடாமல் மழை வந்து கொண்டே தான் இருக்குது. நாளுக்கு நாள் நமக்கு மழை வாய்ப்பும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தீவிரமடையும். கன்னியாகுமரி வந்து பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் மேகமூட்டமாக இருக்கும். ஆனால் கன்னியாகுமரியில் மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் எல்லா நேரமே நமக்கு மழை வரலனா கூட அவ்வப்போது இந்த சாரல் மழை, மிதமான மழையெல்லாம் வந்து வந்து போகும் கன்னியாகுமரியில். ஏன்னா இதெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள். மலைப்பகுதிகளில் கனமழை இருக்குன்னு நம்ம இப்போ சொன்னதுனால நிச்சயமாக இந்த 5 மாவட்டங்களும் ஒரு தொடர் மழை பொழிவை சந்திக்கும். ஓரிரு இடங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகளும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். இனி எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மட்டுமே கனமழையானது மிக தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் நம்ம இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மாவட்டங்களுங்க. பொதுவாக நம்ம கடலோர மாவட்டங்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலே அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் தான். அதில் மாற்றம் இல்லை. நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அந்த சாரல் மழை மற்றும் மிதமான மழையெல்லாம் எங்களுக்கு வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இரவு நேரங்களில் சாரல் மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிக அளவில் மழை வந்துருமோன்னு சொல்லி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதிக அளவு மழை கிடையாது, மிதமான மழை மட்டும்தான். அதற்கு மேலே நமக்கு மழை தீவிரம்ங்கிறது இருக்காது. பெரும்பாலும் அந்த மிதமான மழைன்னு சொன்னால் 1 சென்டிமீட்டர்லேருந்து அந்த 3 சென்டிமீட்டருக்குள்ளே தான் இந்த மழை பொழிவுகளும் அதிகபட்சமாக இருக்கும். கடந்த நாளில் பார்த்தோம், கடலூர் மாவட்டங்களில் கனமழை ரொம்பவே தீவிரமாக கொட்டி தீர்ந்துச்சு. அதே போல் இன்னொரு மழை வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தற்போதைய நிலவரப்படி நமக்கு வந்து மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை கனமழை உங்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய வானிலை அறிக்கையில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி நம்ம வானிலையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவாக தான் இருக்குது கடலோர பகுதிகளில். அடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த லேசான மழையும் மிதமான மழை மட்டுமே அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். விட்டு விட்டு மழை கிடைக்கும். இரவு மற்றும் நள்ளிரவில் இந்த பரவலான மழை பொழிவை கடலோர மாவட்டத்தில் எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம டெல்டா மாவட்டங்கள் அதே போல தான் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் நமக்கு லேசானது முதல் மிதமான மழையாக அவ்வப்போது டெல்டா மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். அதனால் டெல்டா பகுதிகளுக்கு எல்லா நாளுமே வெயில் கொளுத்தி எடுக்கும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நிச்சயமாக நமக்கு மழை வாய்ப்பும் இருக்குது. அதுதான் கடந்த 2 நாட்கள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த சாரல் மழை மற்றும் மிதமான மழை தொடர்ச்சியாக டெல்டாவில் வந்து பதிவாகியிருக்கு. இனி வரும் நாட்களிலும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். டெல்டா பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது இந்த லேசான மழையாக இருக்கும். பெரும்பாலான நேரங்கள் காலை முதல் மாலை வரைக்கும் என்னதான் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயிலும் இருந்தாலும் இரவு நள்ளிரவில் பரவலாக அந்த சாரல் மழை மற்றும் மிதமான மழை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களில் நீடித்து காணப்படும். அடுத்ததாக நம்ம வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்கள். நிறைய பேர் வானிலை அறிக்கை ரொம்ப சுருக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம சுருக்கமாக தான் சொல்லிகிட்டு இருக்கோம். எந்தெந்த ஒவ்வொரு மாவட்டத்தின் பேராக சொல்லி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் அதுக்கப்புறம் எல்லாரும் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் போட ஆரம்பிச்சிடுறீங்க. அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டாலே உங்கள் பகுதிகளில் எப்படி மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பக்கம்லாம் எப்படிங்க இருக்கும், ரொம்ப தீவிரமான கனமழையாக இருக்குமா அப்படின்னா இங்கெல்லாம் நமக்கு லேசானது முதல் மிதமான மழையாக காணப்பட வாய்ப்பு இருக்குது இரவு நேரங்களில். ஏன்னா தென்மேற்கு பருவமழை ஒரு பக்கம் ரொம்பவே தீவிரமாகிட்டு வருது. இதன் காரணமாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் பொதுவாக வானம் மேகமூட்டமாக காலை மற்றும் பகலில் இருக்கும். இந்த இரவு நேரங்கள் நள்ளிரவில் மட்டும் சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா இடங்களுக்குமே நமக்கு கனமழை அப்படிங்கிறது ஒரே நாளில் கொட்டி தீர்க்கவும் வாய்ப்பில்லை. ஆகவே பகுதியாக மழை கிடைக்கும். ஒருவேளை எங்கெல்லாம் உங்களுக்கு மழை ரொம்ப குறைவாக வந்திருக்கோ நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் அல்லது அடுத்த சுற்று மழை பொழிவில் கனமழையானது கொட்டி தீர்க்கும். குறைவான பகுதிகள், கனமழை வந்து ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் வரக்கூடிய நாட்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை தொடரும். சில நேரங்களில் இந்த மாலை நேரங்களில் காற்றுடைய வேகமும் கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது சேலம், நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில். அதைத் தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மாலை நேரங்களில் அதிக அளவில் நீங்கள் மேகக்கூட்டங்களை பார்க்க முடியும். இரவு நேரங்களில் சில பகுதிகளில் மிதமான மழையும் திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் எதிர்பார்க்கலாம். ஆகவே மாலை, இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்புகளும் உள் மாவட்டத்தில் இருக்குது. தென் மாவட்டங்களில் விட்டு விட்டு சில சமயங்களில் மிதமான மழை இருக்கும். ஏன்னா எல்லா நேரங்களுமே நமக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகிறது கிடையாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக நேரம் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை பகுதியாக பதிவாகும் நண்பர்களே.
தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை எப்பங்க இன்னும் ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை அடுத்து வரும் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பரில் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பருவமழை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் நமக்கு தீவிரமடையுங்கிற எச்சரிக்கை நம்ம கொடுத்திருந்தோம். தென்மேற்கு பருவமழையானது அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். உஷாராக இருந்துக்கோங்க. கர்நாடகாவில் வரும் நாட்களில் அதி கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கிறதுனால அதிக அளவில் நீர் திறப்பும் அதிகரிக்கக்கூடும். ஏன்னா கர்நாடகாவில் வந்து நிறைய இடங்கள்ல நமக்கு மழையானது பதிவாகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கர்நாடக மாநிலம் கடலோர பகுதிகள், மங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உடுப்பி போன்ற பகுதிகள்லாம் ரொம்பவே கடுமையான மழை தாங்க. கபினி மற்றும் அந்த அணை பகுதிகளில் அந்த சுற்றுவட்டார பகுதிகளெலாம் ரொம்ப தீவிரமான மழை வந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே 20,000 கனஅடிக்கு மேலே தண்ணீர் திறப்பு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். தொடர்ச்சியாக இன்னும் அதிக அளவில் நீர் திறப்பு, எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் நமக்கு நீர் திறப்புங்கிறது அதிகமாகும். கிருஷ்ணசாகர், கபினி மற்றும் ஹேமாவதி அணை உள்ளிட்ட பல பகுதிகள் எல்லா இடங்களுமே நம்ம கனமழை ரொம்பவே தீவிரமாக பதிவாயிட்டு இருக்கு கர்நாடகாவில். தொடர்ச்சியாக வரக்கூடிய நாட்களில் மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னும் பாருங்க, இந்த ஜூலை இறுதியிலலாம் 1,00,000 கனஅடி தண்ணீர் அப்படிங்கிறது திறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவிற்கு அதி கனமழை, அதீத கனமழையானது கர்நாடகாவில் பதிவாகக்கூடும் நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.